வணக்கம். கலாம் ஆண்டு ஐந்து, நாள் நூற்றி முப்பத்தி ஏழு, சனிக்கிழமை, மார்ச் ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்றைய நம்பிக்கைசெய்திகள்.
இல்லம் தேடி உள்ளம் நாடி பயணத்தில் பிப்ரவரி இருபத்தி ஏழு அன்று சென்னையில் நல்லோர் வட்டத்தின் பொறுப்பாளர்கள் செல்வி ஜெயலட்சுமி, திரு நாகராஜன் மற்றும் திரு பாலு ஆகியோர் முதலாவதாக பிரபல திரைப்பட இசையமைப்பாளர் திரு தாஜ்நூர் அவர்களை சந்தித்தனர். ஏப்ரல் பனிரெண்டு மதுரையில் தமிழகத்தில் பரவலாக அனைத்து மாவட்டங்களிலிருந்து வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்காக பல்வேறு துறைகளில் செல்வாக்கு மிக்கவர்களாக இருந்து வரும் நூற்று ஐம்பது பிரமுகர்கள் ஆளுமைகளின் ஒருநாள் சந்திப்பிற்கு நல்லோர் வட்டம் ஏற்பாடு செய்து வருகிறது. இந்த சந்திப்பில் இசைத்துறையில் சமூக பொறுப்புடனும் அறிவியல் கண்ணோட்டத்துடனும் சாதனை புரிந்து வரும் தாங்கள் கலந்து கொள்வது அவசியம் என்று அழைத்தபோது மகிழ்ச்சியுடன் தாம் கலந்து கொள்வதை உறுதி செய்தார். அடுத்ததாக சென்னையில் வேலு ஃபைனான்ஸ் தலைவரும் தொடக்க காலம் முதல் நல்லோர் வட்டத்தின் வளர்ச்சியில் தொடர்ந்து பங்களித்து வரும் திரு வேலு அவர்களை சந்தித்தோம். பிப்ரவரி இருபத்தி எட்டு திருச்சியில் லட்சிய பேராசிரியர்கள் துறை மாநில பொறுப்பாளர் திரு காமராஜ் அவர்களை அவரது இல்லத்தில் சந்தித்தோம். அங்கு அவரது துணைவியாரும் அரசு பள்ளியில் ஒரு கணித ஆசிரியர். இவர்கள் இருவரும் படித்தவர்கள் என்பதற்கு அடையாளமாக உணவு முறையை அறிவார்ந்து கடைபிடித்து வருவதை காண முடிந்தது.
கம்பு, சோளம், இரும்பு சோளம், கருப்பு கவுனி அரிசி அஞ்சு வகை வந்துருச்சு. இன்னொன்று கருப்பு கவுனி அரிசியிலே இன்னும் பல வகை இருக்குது, யானை கொம்பன், இந்த மாதிரி அரிசி வகைகள்லாம் காலையில் உணவுகளாக நம்ம சேர்த்துக்கிட்டோம்னா எந்த உடல் உபாதையும் வராது. காலையில் ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு கூழ். அந்த கூழ் எப்படி செய்யணும் அப்படின்னா, நம்ம எப்பயும் பண்ணுற மாதிரி ஒலை வச்சு ஒலை கொதிச்ச உடனே இதை நல்லா கூழ் பச்சை தண்ணியில் கரைச்சிட்டு அதை அதை அதில் போட்டு கலக்கி கொஞ்சம் கூலாக அதில் மோர் ஊற்றி குடிக்கலாம். அதுக்கு தொட்டுக்கையாக என்ன வச்சுக்கலாம் சைட் டிஷ்ஷாக அப்படின்னா, பயிறு வகைகள், தட்டாம்பயிறு, கொள்ளு, முளைக்கட்டின பாசிப்பயிறு, இந்த மாதிரியெல்லாம் காலை உணவாக நம்ம வச்சுக்கிட்டோம்னா ஃபுல்லாக புரதச்சத்து சார்ந்த உணவுகள் இது எல்லாமே. காலையில் தான் புரதம் எடுக்கணும், அப்போ அது உடம்புக்கு முழுமையாக போய் சேரும். இது காலை உணவு. மதியானம் நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, சாமச்சோறு, குதிரவாளி சோறு, வரகு சோறு, இந்த மூணு சோறு தான் மாறி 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 நாங்கள் சமைச்சிட்டு வரோம். வாரத்தில் ஒரு நாள் தான் அரிசி சோறு சாப்பிட்றோம். அப்போ மத்தியானம் இதெல்லாம் சாப்பிட்ற போது நல்ல நார்ச்சத்து எங்களுக்கு கிடைக்குது. இது எல்லாத்துலேயுமே நார்ச்சத்து தான் முக்கியம் நம்ம உடம்புக்கு. காலையில் புரதச்சத்து, மதியானம் நார்ச்சத்து. ராத்திரி உணவு வகைகள் என்ன எடுத்துக்கிறோம்னா, நாங்கள் கேழ்வரகு ரொட்டி.
கருப்பு கவுனி அரிசி ரொட்டி, இல்லை கோதி சம்பா கோதி குருணை சாதம், என்ன குழம்பு இருக்கோ அந்த குழம்பு கூட இதை அப்படியே மிக்ஸ் பண்ணி சாப்பிடலாம். இது ராத்திரி சாப்பிட்டு சாப்பிட்டுக்கிற உணவு. இந்த மாதிரி உணவு வகைகளை நாங்கள் சாப்பிட்டுட்டு வர்றதுனால எங்களுக்கு உடல்ல பல உபாதைகள் இருந்துச்சு. சர்ஜரி வரைக்கும் போனோம், சர்ஜரி பண்ணணும்னு சொன்னதெல்லாம் இப்போ ஸ்கேன் பண்ணி பார்த்தா அது எங்கே இருக்குன்னே எங்களுக்கு தெரியல. அந்த மாதிரி ஒரு ஸ்கேன்ல ரிப்போர்ட்ல இருந்துச்சா அப்படின்னு டாக்டர் கேட்குற அளவுக்கு இருக்கு. ஸோ இந்த மாதிரி நம்ம உணவு பழக்க வழக்கத்தை மாற்றிக்கிட்டோம்னா நம்ம உடல் உபாதையிலிருந்து நாம காப்பாற்றிக்கலாம். காலையில இன்னொரு முக்கியமான இது, காலையில டீ குடிக்கிறதுக்கு, பால் டீ குடிக்கிறதுக்கு பதிலாக இஞ்சி லெமன் தேன் கலந்த வெதுவெதுப்பான டீ, அந்த டீ தான் இப்போ ஒரு வருஷமா நாங்கள் குடிச்சிட்டு வர்றோம். ராத்திரி ஆனோன்னா சாப்பிட்டு முடிச்சோடனே ஒரு நாள் ஜீரக தண்ணி, ஒரு நாள் ஓம தண்ணி, ஒரு நாள் கருஞ்சீரக தண்ணி, இதை குடிச்சிட்டு ராத்திரி படுத்துக்கணும். அப்போ காலையில எந்திரிச்சோன்னா அந்த இயற்கை கழிவுகள் எல்லாம் தன்னால சுத்தமாயிருது, கொலஸ்ட்ரால் குறையுது. இந்த மாதிரி உணவு பழக்கத்தை நாங்கள் கொண்டு வர்றதுனால எங்களுக்கு உடல் உபாதை இல்லாமல் இருக்குது.
என்று சென்னை மாவட்ட பொறுப்பாளர் திரு நாகராஜன் தெரிவித்தார்.
திண்டுக்கல்லில் சமூக பெரியவர்கள் மத்தியில் நல்லோர் வட்டம் அறிமுகம். பிப்ரவரி இருபத்தி எட்டு வெள்ளிக்கிழமை மாலை ஐந்து மணிக்கு திண்டுக்கல் சேம்பர் ஆஃப் காமர்ஸ் வளாகத்தில் சமூக பிரமுகர்கள் மத்தியில் நல்லோர் வட்டம் பாலு ஐயா அவர்கள் பேசினார். இன்றைய சூழலில் நல்லோர் வட்டம் மிகவும் அவசியம் என்றும் நாம் அனைவரும் அதில் பயணிப்போம் என்றும் இந்நிகழ்வில் கலந்து கொண்டவர்கள் கூறியதாக திருக்குறள் செல்வம் தெரிவித்தார். இதில் சென்னை மாவட்ட பொறுப்பாளர் திரு நாகராஜன் உடன் கலந்து கொண்டார். இந்த சந்திப்பிற்கு திண்டுக்கல் மாவட்ட ஓண்டா டீலர் திரு முருகேசன் அவர்கள் ஏற்பாடு செய்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.
ஓய்வு பெற்ற ஐ ஏ எஸ் என்ன செய்யலாம்? செய்து காட்டும் ஐயா இறையன்பு. சென்னை கண்ணகி நகரில் இருபத்து இரண்டாயிரம் குடும்பங்கள், அவற்றில் சுமார் ஒரு லட்சத்து இருபதாயிரம் மக்கள் என சென்னையில் பல இடங்களில் இருந்தும் மக்கள் இங்கு குடியமர்த்தப்பட்டிருக்கிறார்கள். மிகவும் ஏழ்மை நிலையில் இருக்கும் இவர்களை மேம்படுத்தும் முயற்சியில் ஐயா இறையன்பு அவர்கள் பணியில் இருக்கும் போதும் தொடர்ந்து ஓய்வுக்கு பிறகும் இம்மக்களின் வளர்ச்சிக்காக தற்போது முழுமையாக இறங்கியிருப்பது சிறந்த முன்னுதாரணம். முதல் தலைமுறை கற்றல் மையம் என்ற பெயரில் நடைபெற்று வரும் செயல்பாடுகளில் ஒரு அம்சமாக சென்னை கண்ணகி நகரில் பனிரெண்டாம் வகுப்பு தேர்வு எழுதும் மாணவர்களை அவர்களின் வீடுகளுக்கே சென்று சந்தித்து அவர்களின் அச்சத்தை போக்கி ஊக்கமளித்து வருகிறார் ஓய்வு பெற்ற முன்னாள் அதிகாரி இறையன்பு ஐ ஏ எஸ். இப்படி சமுதாயத்தில் உயர்ந்து நிற்கும் பெரிய மனிதர்கள் எளியவர்களின் இல்லம் தேடி உள்ளம் நாடி செல்லும் கலாச்சாரத்தை கடைபிடித்தால் சமூகத்தில் மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும் என்று நல்லோர் வட்டத்தின் மாநில பொறுப்பாளர் திரு முத்துகிருஷ்ணன் தெரிவித்தார்.
அரசு பள்ளியில் தமிழ் பாடத்தில் முதல் மதிப்பெண் பெற்ற மாணவிகளுக்கு வியப்பூட்டும் பரிசு. சேலம் மாவட்டம் ஜலகண்டாபுரம் அரசினர் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் பட்டதாரி ஆசிரியர் லெனின். இவர் இப்பள்ளியில் பனிரெண்டு வருடங்களாக பணிபுரிந்து வருகிறார். இரண்டாயிரத்து இருபத்து மூன்று செப்டம்பர் ஐந்தில் நல்லாசிரியர் விருதும் தமிழக பள்ளி கல்வித்துறை சார்பாக உத்வேக ஆசிரியர் விருதும் பெற்றவர். பள்ளிகளில் நடக்கின்ற ஒவ்வொரு சிறிய தேர்விலும் முதல் மதிப்பெண் பெறும் மாணவர்களுக்கு ஊக்கமாக பயனுள்ள பரிசினை வழங்கி வருகிறார். அந்த வகையில் அரையாண்டு தேர்வில் முதல் மதிப்பெண் பெற்ற ஏழு, ஒன்பது மற்றும் பத்தாம் வகுப்பு மாணவிகளுக்கு அவர்கள் ஏற்கனவே வாங்கிய பரிசு புகைப்படத்தை வைத்து தற்போது நடைபெற்ற அரையாண்டு தேர்வு சமயத்தில் புதிய நோட்டின் அட்டை பக்கத்தில் அவர்களது பரிசு வாங்கும் புகைப்படத்தை இடம்பெற செய்துள்ளார். இந்த பரிசு அவர்களுக்கு வியப்பையும் மகிழ்ச்சியையும் ஏற்படுத்தியதாக கூறினார். இத்தகைய பரிசை வழங்கி அவர்களை ஊக்கப்படுத்தியுள்ள லெனின் அவர்களுக்கும் இதற்கு பெருந்துணையாக இருந்த அவரது மனைவி சூர்யா அவர்களுக்கும் லட்சிய ஆசிரியர் துறை மாநில பொறுப்பாளர் திருமதி மேனகா தமது பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறார். கற்றலின் மகத்துவத்தை உணர்த்த இருபத்து நான்கு மணி நேரமும் முன்னூற்று அறுபத்து ஐந்து நாட்களும் இயங்கும் நூலகம். ஸ்ரீமுஷ்ணம் வேலு நாச்சியார் மகளிர் மேம்பாட்டு மையம் முப்பத்து ஐந்து இலவச டிஜிட்டல் டியூஷன் மையங்கள், மகளிர் தையல் பயிற்சி மற்றும் கைவினைப் பொருட்கள் செய்யும் பயிற்சி மையம் ஆகியவற்றை இயக்கி வருகிறது. இருபத்து நான்கு மணி நேரமும் முன்னூற்று அறுபத்து ஐந்து நாட்களும் இயங்கக்கூடிய ஒரு ஒருங்கிணைந்த கிராம நூல் நிலையமும் இதில் குறிப்பிடத்தக்கது. முப்பத்து ஐந்து கிராமங்களின் பள்ளி மாணவர்கள், மகளிர் இதில் பயன்பெற்று வருகின்றனர். மேலும் தொடர்புக்கு கேப்டன் ஆனந்த் எட்டு எட்டு இரண்டு ஐந்து ஆறு இரண்டு ஒன்று ஒன்பது ஐந்து இரண்டு என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளலாம். நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
இத்துடன் இன்றைய நம்பிக்கை செய்திகள் நிறைவடைந்தன.